என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம்
அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்னபூரணி தாயே போற்றி. பாப்பா சாப்பாடு போட்டலாம் கட்டலாமா?
போடலாமே.
ஆ
அப்பா வந்து ரொம்ப நாள் ஒரு விஷயம் கேட்கணும்னு தோணுச்சு.
கேளு பாப்பா, கேளு.
ஏன் இந்த சாப்பாடு போடுறோம், ஏன் நம்ம இந்த மாதிரிலாம் செய்யணும்னு தோணுதுப்பா?
ஆ
நீ நானும் அதான் பூஜா நினைச்சேன், நீ கேட்ட.
ஆ அருமை. சரிப்பா, நல்ல கேள்விதான் கேட்டிருக்கீங்க. கிட்டத்தட்ட நான் அது வந்து சின்ன வயசுல இருந்து செஞ்சிட்டு இருக்கிறேன் பாப்பா. ஏன் செய்யறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, ஆஹ் இருக்கக்கூடிய நல்ல காரியங்கள்லயே தர்ம காரியம்தான் உயர்ந்த காரியம்.
ம்.
சரியா? அதனால நம்ம தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறோம். இதை ஏன் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, உனக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன்.
ம்.
இப்போ உனக்கு சாக்லேட் தர்றேன்.
ம்.
எவ்வளவு சாக்லேட் உனக்கு வேணும் சாப்பிடு?
எவ்வளவு கொடுத்தாலும் நான் வாங்கிப்பேன்.
ஆஹ் சரி. இப்ப சாப்பாடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப சாப்பாடு எவ்வளவு சாப்பிடுவ?
ம். எனக்கு எவ்வளோ சாப்பிட முடியுமோ அதை சாப்பிடுவேன்.
அதுக்கு மேல?
சாப்பிட முடியாது.
ஏன்னா அதுலயே ஒரு நிறைவு வந்துடுது, எனக்கு போதும் இந்த சாப்பாடுன்னு உனக்கு தோணுது இல்ல?
ஆமா.
அது மாதிரி இந்த உலகத்துல இருக்கிற யாரா இருந்தாலும் சாப்பாடை மட்டும்தான் போதும் எனக்கு போதுங்கன்னு சொல்லி செய்வாங்களே தவிர மற்ற பணமோ மற்ற எந்த பொருளையோ வசதியோ வேணும் வேணும் வேணும்னு ஆசை போய்கிட்டே இருக்கும்.
ம்.
ஆனா அந்த சாப்பாடு மட்டும்தான் அப்பாடி எனக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு போதும்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்ப இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சித்தர் பாடல்ல இருந்து எடுத்து பார்ப்போம். சிவவாக்கியர் அப்படிங்கிற ஒரு சித்தர் வந்து இதை அழகா சொல்லியிருப்பார். நான் சொல்றேன் கேளுங்க. ஆடு நாடு தேடினும் ஆனை சேனை தேடினும் கோடி வாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ, ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே அப்படிங்கிறாரு. நான் சொல்றது ஏதாவது புரியுதா? புரியுதா புரியுதா? உனக்கு புரியலையா?
புரியுது புரியுது.
சொல்லுங்க. புரியல. ஆஹ் அவர் என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட இதெல்லாம் எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார். என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு வசதிக்கு ஏகப்பட்ட ஆடுகள் மாடுகள் சேனைகள் நம்மளை சுத்தி ஆயிரக்கணக்கான பேர் காவலாளிகள்லாம் இருக்கிறாங்க வச்சுக்கோவேன். எப்படி துப்பாக்கிலாம் வச்சுட்டு கூட பாதுகாப்பு கூட ஆள் இருக்கட்டும். இப்படி எல்லாம் இருந்தா கூட ஒரு மனிதனுக்கு அவனுடைய உயிர் பிரியிறப்ப இவங்கெல்லாம் காப்பாற்ற முடியுமா? டேய், அவர் ஏன் ஆளு, அவன்கிட்ட உயிர் போகக்கூடாதுன்னு வந்து அந்த எதாவது காப்பாற்ற முடியுமா? அந்த உயிரை காப்பாற்ற முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்ப அவர் என்ன சொல்றாரு கேள்வி, அப்ப எப்பதான் அந்த உயிர் எப்படி காப்பாத்தப்படுதுன்னு கேட்டா, ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்கும். அவர் என்ன சொல்றாரு, அந்த மனுஷன் உயிரோட இருக்கும்போதே அடடடட அவங்க பாவம், அவங்களுக்கு போய் இருக்கிற காசுல ஏதோ உபகாரம், உணவோ காசோ ஏதோ ஒண்ணு செய்யறாரு. தெரியாதவங்களுக்கு கூட போய் இந்தப்பா கஷ்டப்படுறியா இந்த வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி உபகாரம் செய்யறாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த தர்மம் என்ன பண்ணுமா, குதிரை வேகத்துல. இன்னைக்கு வந்து ஹார்ஸ்ன்றோம், இப்போ ஒன் ஹெச்பி டூ ஹெச்பி அப்படின்னு சொல்லிட்டு மோட்டர்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த குதிரை வேகம்னு சொல்றாங்க. அந்த குதிரை வேகத்தை விட வேகமா வந்து அந்த தர்மம் நம்மளை காப்பாத்துமா. அப்ப தர்மம் அப்படிங்கிறது தான் இந்த உலகத்திலேயே தலை சிறந்தது. அதனாலதான் அந்த தர்மத்தை செய்யறோம். இந்த தர்மம் செய்யறதுக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். இப்ப ராமலிங்க சுவாமிகள் வடலூர்ல கிட்டத்தட்ட எத்தனை நூற்றாண்டுகளா அந்த அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்குது, உணவு போட்டுட்டு இருக்காரு. ஏன் போடுறாரு? அந்த உணவு பசியில ஏகப்பட்ட பேர் அன்னைக்கு மடிஞ்சாங்க. அவரால தாங்க முடியல. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னாரு. அப்ப எல்லாத்துக்கும் உணவு போட்டார். உணவு சாப்பிட்டா என்ன ஆகும்? பாடா நிறைவாரும். நிறைவு வந்தா என்ன ஆகும்? உள்ள இருக்கிற இறைவன் மகிழ்ச்சி அடைவார். அதுக்காக தான் அந்த தர்மத்தை செய்யறோம் இல்லையா? நீங்களும் உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்லி உங்களால இயன்ற அளவு தர்மம் செய்யணும். சரியா? தர்மம்னா என்ன? இன்னொருத்தருக்கு உபகாரம். சரியா? அததான் ஐயா சொல்லுவார், உபகாரம் பரோபகாரம் வேணும், சத்விசாரம் வேணும். ஆண்டவர் எங்க இருக்கிறாரு, எப்படி இருக்கிறாரு, இதை செய்யறதுனால எனக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற அறிவு நமக்கு வேணும். இது செய்யறதுனால நமக்கு என்ன கிடைக்கும்? தர்மம் மேலோங்குது. தர்மம் மேலோங்குனா நல்ல சிந்தனை வரும், நல்ல ஒழுக்கம் வரும், வாழ்க்கையில நல்ல நிலைக்கு வரலாம். இதுதானே முக்கியம். பணம் அப்புறம் வசதி இதெல்லாம் ரெண்டாம் பட்சம். இந்த ஒழுக்கமெல்லாம் சரியா இருந்தா அதெல்லாம் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? தர்மம் செய்யணும், எல்லா உயிருக்கும் செய்யணும். இப்ப ஒரு சிலருக்கு எனக்கு சாப்பாடு செய்யவே வசதி இல்லையே அப்ப நினைப்பாங்களா இல்லையா? அவங்கள என்ன பண்ணலாம், எறும்புக்கு போடலாம்ல. ஒரு பச்சரிசி கொஞ்சோண்டு வெள்ளத்தை கலந்து ஒரு அரச மரத்துக்கு அடியில போய் அப்படி போட்டோம்னா ஆயிரக்கணக்கான எறும்பு சாப்பிடும். சாப்பிடுமா சாப்பிடாதா? அது மனுஷனுக்கு போடலைன்னா கூட இந்த மாதிரி எறும்புக்கு ஜீவராசிக்கு போடலாம். ஒரு அஞ்சு ரூபா பிஸ்கட் வாங்குறோம், அது நாய்களுக்கு போடலாமா? அப்படியே ரோட்ல போகும்போது அப்படி போட்டு போகலாம்.
போடலாம்.
இதையெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்னா தர்மம் மேலோங்கும். இப்ப பாவங்கள்லாம் குறையும். பாவங்கள்லாம் குறைஞ்சா நம்ம நல்லா இருப்போம் இல்லையா? இப்ப கடன் நிறைய வாங்கிட்டோம், எப்படி குறைக்கணும்? கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து தானே குறைக்கிறோம்.
ஆமா.
அது மாதிரி பாவங்கள்லாம் நமக்கு குறையறதுக்கு காரணம் தர்மம் செஞ்சா குறையுமா. அப்ப நம்ம தர்மம் எல்லாம் செஞ்சா குறைஞ்சி நல்ல நிலைக்கு போவோம்.
குறையும்.
சரிதானே? எல்லாரும் செய்யலாம் தானே? இப்ப நான் சொன்னது உனக்கு புரிஞ்சிச்சா?
ம். புரிஞ்சிச்சு.
இல்ல உனக்கு புரிஞ்சுதா? ஏதாவது கேள்வி இருக்கா?
ம். இல்ல.
எல்லாத்துக்கும் செய்யலாமா? வாழ்க வளமுடன்.
பார்த்துக்கிட்டு இருக்கிற அன்பர்களே, உங்களுக்காகவே இந்த நிகழ்ச்சி.
ஆதி அந்தம் காண்பரிய சோதி சுயம் ஜோதி உன்னோடாட வந்தார் வந்தார் என்றே நாடிநாதம் சொல்கின்றது.
நீங்களும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு தர்மங்களை செய்யுங்க. உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி உங்க வீட்டிலேயே சமைச்சு கணவன் மனைவியா குழந்தைகளோட ஒரு இடத்துக்கு போய் கொடுங்க. அதுல வர்ற திருப்தி சத்தியமால வேற எதுலையுமே வராது.
என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம்
செஞ்சு பாருங்க, இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்துங்க. ஏன்னா போய் இப்ப இன்னைக்கு என்ன ஆயிடுதுன்னா, அன்னதானம்னா எவ்வளவு ஆகுது, ஆயிரம் ரூபாய் இருந்தாங்கன்னு கொடுத்துட்டு வந்துடுறீங்க. அதுல உணர்வே வராது. நமக்கு உணர்வு வரணும்னா அந்த செயல்ல ஈடுபடணும். எப்படி ஈடுபடணும்? அதை நம்மளே செய்யணும். ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு செய்யுங்க. இல்லை நீங்க சாப்பிட்ற விஷயத்துல மீதி ஒரு பொட்டணத்தை கட்டுங்க. இல்லைன்னா இதுக்காக கூட செய்யுங்க.
அற்புதத்தை அழகாட சொற்பதம் கடந்து வந்தார் அன்பரெல்லாம் தொழுவர் அன்றி இன்ப நடம் புரிகின்றார்.
செஞ்சு உங்க கையால போய் அந்த தர்மத்தை செஞ்சு பாருங்க. தயவு கண்டிப்பா வரும். தயவு வந்துட்டா இறைவன் வந்துட்டா அர்த்தம். நீங்க கண்டிப்பாக உண்மையாக மேல வருவீங்க. இறைவனுடைய திருவருளால எல்லாம் சிறப்பா நடக்கும்.
அற்புதத்தை அழகாட சொற்பதம் கடந்து வந்தார் அன்பரெல்லாம் தொழுவர் அன்றி இன்ப நடம் புரிகின்றார்.
வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் குடும்பமும் நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியத்தோட செல்வ செழிப்பா மகிழ்ச்சியா வாழ்வீங்க. வாழ்க வளமுடன். நன்றி.
சிற்பரரெல்லாம் வல்ல தற்பரர் விரைந்திங்குன்னை, சிற்பரரெல்லாம் வல்ல தற்பரர் விரைந்திங்குன்னை சேர வந்தார் வந்தார் என்றே ஓங்காரநாதம் சொல்கின்றது.
அன்பு நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் Anbudan Salem JAYARAJ. அடுத்த வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.